சித்தாமூர் அருகே 1000 மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு 16வது நாள் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கயநல்லூர் ஊராட்சியில் மாவட்ட கழக செயலாளர் அனகை டி முருகேசன் ஆலோசனைப்படி சித்தாமூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சந்திரகாந்த் தலைமையில் கயநல்லூர் விஸ்வா ஏற்பாட்டில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு 16வது நாள் நினைவஞ்சலியை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு 1000 மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் மாலை அணிவித்து மலர் தூவி வீதி உலா வந்து கிராமத்தினர் ஒப்பாரி வைத்து நினைவஞ்சலி செலுத்தி அதன் பின்னர் கிராம மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் கயநல்லூர் ஊராட்சியைச் சேர்ந்த தேமுதிக நிர்வாகிகள், கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வேணாம் வேணாம், நீ வந்துடுண்ணா.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் உட்பட்ட கயநல்லூர் கிராமத்தில் இளைஞர்கள் மற்றும் மகளிர்கள் மறைந்த விஜயகாந்த் கேப்டன் அவர்களுக்கு 16ஆம் நாள் நினைவு அஞ்சலுடன் அவர்களுக்கு 1000 விளக்கு கொண்ட புஷ்ப அலங்காரமும் பூ அலங்காரமும் மின் விளக்கு கொண்ட இறுதி அஞ்சலியை நாங்கள் தெரிவித்துக்கிறோம்.
தம்பி விஸ்வா அவர்களின் தலைமையில் மற்றும் நமது அனகை முருகேசன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் தேமுதிக ஒன்றிய செயலாளர் இரா சந்திரகாந்த் அவர்களின் தலைமையிலும் மேலும் அவைத்தலைவர் நடராஜ் அவர்களும் இந்த கயநல்லூர் கிராமத்திலே இன்று கேப்டன் அவர்களுடைய 16ஆம் நாள் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இங்கே விஜயகாந்த் அவர்களுக்கு புஷ்ப அலங்காரமும் 1000 மின்விளக்கு கொண்ட மின்விளக்கு ஊர்வலமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் இங்கே இந்த கிராம மக்களுக்கு இரவு உணவு வழங்க மிகவும் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கே கிராம மக்கள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட உள்ளது. எனவே இருந்து மக்கள் அனைவரும் உணவு உண்டுவிட்டு செல்ல வேண்டும் என்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக சித்தாமூர் ஒன்றிய சார்பாக தேமுதிக ஒன்றிய செயலாளர் என்ற முன்னிலையில் இது அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கிராம மக்களுக்கு தலைவர் மீது இல்லை மிக அன்பு கொண்டதால் இங்கே மக்களை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் ரொம்ப எல்லாம் அழ ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப எங்களுக்கு வருத்தமாகவும் இருக்குது. இதை வந்துட்டு தலைவருக்கு வந்து 16ஆம் இளைஞர்களில் தலைவர் நம்மளை விட்டு போகவும் இல்லை, நம்ம கூடவே இருக்கார் என்ற உறுதிமொழியுடன் இந்த ஊர்வல நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறார்.